நம் தாய் திருநாட்டிற்கு செவ்வாய் திசை ஆரம்பம் ஆகிறது. இந்த செவ்வாய் திசையின் பிரதிபலிப்பு நாம எந்த ஜாதக ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, நம் வாழ்க்கையிலும் பிரதிபலிக்க போகிறது. குமரன் வழிபாடு நமக்கு நன்மையை தரும். சிக்கலை தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் அந்த சிக்கல் சிங்காரவேலனிடம் உண்டு என்பதை நமக்கு இது வலியுறுத்துகிறது. பிராஸ்பரட்டின்னு சொல்றோம் இல்லையா, மதசாலினின்னு வாங்க, அந்த தேவதையும் திருப்பரங்குன்றத்திலே முருகனை வழிபட்டு கொண்டிருக்கிறார். ஒரு சூழல் வருகிறது என்று சொன்னால் அந்த சூழல் வருவதற்கு முன்பே அதை அறிந்து அதற்கு ஏற்ற வகையிலே உரியதொரு பிரார்த்தனைகளும் உரிய வகையிலே அதற்கேற்ற ஒரு மனநிலையும் நாம் வந்துவிட்டால் அந்த சூழலை வெற்றிகரமாக எதிர்கொண்டு விடுவோம்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் ஐயா பவானி ஆனந்த் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, இந்தியாவுக்கு வந்துட்டு ஆகஸ்ட் மாசத்துல இருந்து செவ்வாய் திசை ஆரம்பிக்கிறதா சொல்றாங்க. அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும்?
அம்மா, ஒரு அற்புதமான கேள்வி. நாம ஒரு வீட்டுல இருக்கோம் அப்படின்னு சொன்னா அந்த வீட்டின் ஜாதகம் நம்மில் பிரதிபலிக்கும். உதாரணமா நம்ம ஒரு பிளேன்ல டிராவல் பண்றோம் அப்படின்னா அங்க இருக்கிறவங்க அனைத்துக்கும் ஏற்படக்கூடிய நிகழ்வு நம்மீதும் பிரதிபலிக்கும். அதே போல நம் தாய் திருநாட்டிற்கு செவ்வாய் திசை ஆரம்பம் ஆகிறது. இந்த செவ்வாய் திசையின் பிரதிபலிப்பு நாம எந்த ஜாதக ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, நம் வாழ்க்கையிலும் பிரதிபலிக்க போகிறது. அப்போது மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு நமக்கு நன்மையை தர வேண்டும். இப்போ இதை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது நன்மையை தரப்போகிறது என்பதால் தான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு சூழல் வருகிறது என்று சொன்னால் அந்த சூழல் வருவதற்கு முன்பே அதை அறிந்து அதற்கு ஏற்ற வகையிலே உரியதொரு பிரார்த்தனைகளும் உரிய வகையிலே அதற்கேற்ற ஒரு மனநிலையும் நாம் வந்துவிட்டால் அந்த சூழலை வெற்றிகரமாக எதிர்கொண்டு விடுவோம். அதிலிருந்து மீண்டும் ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம் என்ற வகையிலே நமக்கு வெற்றியை தேடித்தரும். அப்போ வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே அவரது இளைய சகோதரரான முருகப்பெருமானை நாம் நினைக்கிறோம். இந்த முருகப்பெருமான் என்பவர்தான் செவ்வாய்க்கு அதிபதி. என்னன்னா எத்தனையோ செவ்வாய்க்கள் எத்தனையோ பூமிக்கள் இந்த பிரபஞ்சத்திலே உண்டு. இவை அனைத்துக்கும் ஒரு தலைவன் இருப்பான் அல்லவா?
ம்.
அந்த தலைவனை நாம் முருகா என்று அழைக்கின்றோம். அதிலும் நம் தமிழ்நாட்டிற்கு ஒரு சிறப்புண்டு. என்னன்னா, இங்க முருகன் ஆறு படை வீடுகளிலே அமர்ந்திருக்கிறான். குன்றுதோறும் முருகன் என்று சொல்லக்கூடிய வகையிலே நாம் ஒரு நலத்தில் குன்றிய நிலையில் இருந்தால் அந்த முருகனை நாம் வணங்கிவிட்டால் நம்மை கை தூக்கி கரம் தூக்கி ஏற்றி விடுவோம். இப்ப வரப்போறது நம் தாய் திருநாட்டிற்கு செவ்வாய் திசை. இந்த செவ்வாய் என்பது மிதுனத்தில் இருந்து செயல்பட போகிறது. மிதுனத்திலே அந்த தாய் திருநாட்டு ஜாதகத்துல பத்தொன்பது புள்ளிகள் தான் அஷ்டக வர்க்க புள்ளி இருக்கு. அப்ப என்னத்தை அது வலியுறுத்துதுன்னா, அதிகமான முருகன் வழிபாடு, குமரன் வழிபாடு நமக்கு நன்மையை தரும். சிக்கலை தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் அந்த சிக்கல் சிங்காரவேலனிடம் உண்டு என்பதை நமக்கு இது வலியுறுத்துகிறது. அப்ப எத்தனையோ முருகன் கோயில் இருக்கே, ஒரு குறிப்பிட்ட கோயிலை வணங்கிவிட்டால் இந்த ஏழு ஆண்டுகளும் எந்த ஒரு சூழலில் இருந்தாலும் ஏழ்மை அகன்றுவிடும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை என்று சொல்லக்கூடிய பிணி இனி வராது நின்றுவிடும். வீட்டிலே அதிர்ஷ்டலட்சுமி என்று சொல்லக்கூடிய வகையிலே அஷ்டலட்சுமிகளும் வீட்டிலே வசிக்க துவங்கி விடுவார்கள். முதலிலே இந்த வருடத்திலிருந்து செவ்வாய் என்று சொன்னால் நிலத்தை குறிக்கும். செவ்வாய் என்று சொன்னால் வண்டி வாகன பிரயாணங்களையும் குறிக்கும். செவ்வாய் என்றால் இரத்தத்தையும், பெண்கள் ஜாதகத்தில் ஆண்கள் சார்ந்த உறவையும், போர் வீரனையும் போரையும் குறிக்கக்கூடிய ஒரு சூழல். ஆங்காங்கே பார்க்கிறோம், வண்டி வாகனங்கள்ல எல்லாரும் பிரயாணம் செய்கிறார்கள். செய்யும் பொழுது சற்று ஒரு அச்ச சூழ்நிலை ஏற்படுகிறது. ஏதோ ஒரு விபத்து செய்தி அவ்வப்போது பத்திரிகைகளில் அதிகமாக தலை காட்டுவதை போல நாமே உணர்கிறோம். இது இங்க மட்டும் இல்லைங்க, உலகம் எங்குமே. ஏன் என்று சொன்னால் இந்தியா என்பது புண்ணிய பூமி, உலகத்திற்கே இது குருவாக திகழக்கூடிய ஒரு இடம். எனவே இதன் ஜாதக பிரதிபலிப்பு என்பது இந்தியாவில் இருப்பவர்களுக்கு மட்டுமே பொருந்தாது, உலகம் எங்குமே இதன் தாக்கம் தெரியும். காரணம் என்ன? இது பதினெட்டு சித்தர்களும் பல்வேறு மகரிஷிகளும் தவம் செய்த ஒரு அவதார திருத்தலம். எனவே குருவின் தத்துவம் உடையது. எனவே தான் பார்க்கிறோம், உலகமெங்கும் ஒரு அமைதியின்மை, ஒரு போர் சூழல், அதுபோல மக்களுக்கு ஏதோ ஒரு பதட்டம், பயம், இன்று தூங்கிட்டா நாளைக்கு எப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு அச்சம். வெளியிலே செல்லும் பொழுது கூட வாகனங்களில் செல்கிறோமே, ஒரு பாதுகாப்பாக சென்று வர வேண்டும் என்ற ஒரு நிலை.
இது போல இந்த யுத்தங்கள்ல எங்கேனும் இந்த அணுக்கதிர்வீச்சுக்கள்லாம் ஏற்பட்டுடுமோ அப்படின்லாம் உலகமெங்கும் மக்கள் பயப்படுகிறார்கள்.
ஐயா, அப்ப இந்த செவ்வாய் திசைன்றது வந்துட்டு ஏழு ஆண்டுகள் இருக்க போகுதா?
ஆமாமா, செவ்வாய் திசை என்பது ஏழு ஆண்டுகள் இருக்க போகிறது. அதுவும் செவ்வாயான நீச்ச, எப்படின்னா நீச்ச வீடுன்னு சொல்லுவாங்க செவ்வாய்க்கு.
ம்.
கடகம் என்பது நீச்ச வீடு. அது மிதுனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நம் இந்தியாவின் ஜாதகத்துல. அப்போ தன் நீச்ச வீட்டை நோக்கி செல்லக்கூடிய செவ்வாய் என்பதால் இந்த ஏழு ஆண்டு காலமும் இறை பிரார்த்தனை என்பது ஆங்காங்கே இருப்பது மிக மிகச் சிறந்தது. குறிப்பாக முருகனை வழிபட வேண்டும். அப்போ முருகன்ல எத்தனையோ வடிவங்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட சொல்லணும் என்றால் அறுபத்தி நான்கு வகையான முருகனது திருவுருவங்கள் உண்டு.
ம்.
இந்த அறுபத்தி நான்கு வகையான திருவுருவங்களிலே நம் தமிழ்நாட்டில் சொல்ல வேண்டும் என்றால் ஆறு படை முருகன் மிக மிக நாம் அனைவரும் அறிந்ததே. படை தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் உள்ள சிறப்பு.
தமிழ்நாட்டுக்கே உள்ள சிறப்பு இல்லையா?
ஏனென்றால் தமிழ் என்றால் முருகன், முருகன் என்றால் தமிழ். அதுவும் இந்த ஆறு படை வீடுகளையும் ஏதோ ஒரு காரணத்தினால் வெவ்வேறு இடத்திலே வைத்திருப்பதை போல நமக்கு தோன்றினாலும் அவை நம் உடம்பின் ஆறு சக்கரங்களுடன் தொடர்புடையது. உதாரணமாக மூலாதாரம் என்று சொன்னால் அது திருப்பரம் குன்றத்தை தெரிவிக்கக்கூடியது. இரண்டாவதாக சொல்லக்கூடிய திருச்செந்தூர் என்பது சுவாதிஷ்டான சக்கரம். அதே போல அதற்கு அடுத்த நிலையிலே மணிபூரகம் என்று விளங்கக்கூடியது பழனிமலை, திரு ஆவினன்குடி. இப்போ என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு ஆறு சக்கரங்கள் சொல்றான். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை அப்படின்ட்டு. இந்த ஆறு சக்கரங்கள்ல மிக மிக முக்கியமானதாக சொல்லப்படுவது மூலாதாரம். ஏனென்றால் ஒரு கட்டிடத்திற்கு அதன் அடிப்படை மிக மிக முக்கியமானது. இந்த ஆறு சக்கரங்களையும் ஆறு தேவதைகள், பராசக்தியின் வடிவங்கள் காப்பாற்றுவதாக சொல்கிறார்கள். இந்த மூலாதாரத்திலே டாக்கினி என்ற தேவதை நாம் உலகத்திலே பார்க்கிறோம். சில நாடுகள் என்றுமே வென்று கொண்டே இருக்கின்றன. அது போன்ற சூழலுக்கு காரணம் இந்த டாக்கினி என்ற தேவதை. இந்த டாக்கினி என்பவள் லலிதா சகஸ்ரநாமத்திலே குறிப்பிடப்படுகிறவள். அப்போ இந்த டாக்கினி என்ற தன்மையை பெற்று லம் என்று சொல்லக்கூடிய மூலாதாரத்தின் பீஜாட்சரம் என்று சொல்லக்கூடிய வகையிலே பிருத்திவியின் சக்தி நிலை பெற்ற இடம் என்று சொன்னால் அது திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றத்துல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா ஆறு சக்கரங்கள், ஆறு தேவதைகள், டாக்கினி. அதே போல நம்ம வாராகி எல்லாம் வழிபடுறோம் இல்லைங்களா? அந்த வாராகி அனுக்கிரக வாராகியாக ஒரு போரில் வெற்றி தர வேண்டும் என்று சொன்னால் ஆறு சக்தி நிலைகள் இருக்கணும் அந்த வாராகியை சுத்தி. அந்த வாராகியை சுற்றி இருக்கக்கூடிய ஆறு சக்தி நிலைகளும் வெளிப்படக்கூடிய ஒரே இடம் திருப்பரங்குன்றம். இது இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. என்னன்னா, டாக்கினி என்ற தேவதை அவள் உங்களுக்கு எல்லா விதமான பிராஸ்பரிட்டின்னு சொல்றோம் இல்லையா, மதசாலினின்னு வாங்க, அந்த தேவதையும் திருப்பரங்குன்றத்திலே முருகனை வழிபட்டு கொண்டிருக்கிறார். அடுத்ததாக ராகினி என்ற தேவதை. இந்த ராகினின்றவ தான் பாடல்கள் சொல்றோம், ராக ராகினி அப்படின்லாம் சொல்லுவாங்க வித்தைன்னு. இசையினால் நம் பாபங்கள் நாசமாகின்றன. அந்த ராகினி பாபநாசினி வழிபட்டு கொண்டிருக்கின்றார். அதே போல லாக்கினி என்ற தேவதையும் திருப்பரங்குன்றத்திலே முருகனை வழிபட்டு கொண்டிருக்கின்றாள். அவள்தான் சர்வ தந்திரங்களுக்கும் தாய். உங்களுக்கு தந்திரத்துல பாதிப்பு வந்துருச்சு, யாரோன்னு எனக்கு எதிராக தாந்திரீக பிரயோகம் பண்ணிட்டான் அப்படின்னா அந்த சாக்கினி லாக்கினி என்ற தேவதை தான் சரி பண்ண முடியும். அவளும் திருப்பரங்குன்றத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றாள். அதே போல காக்கினி என்ற ஒரு தேவதை, இவங்கெல்லாம் உடம்புல சக்கரத்துல இருக்கிறவங்க. இந்த காக்கினின்னு சொல்லக்கூடிய தேவதை நடராஜ பெருமானின் நடன சக்தியாக விளங்கக்கூடிய ஒரு வடிவம். அவளும் அங்கே முருகப்பெருமானை வேண்டி வணங்குகின்றாள். அதே போல காக்கினி என்றும் சொல்லுவார்கள். இந்த காக்கினியை தான் நடன சக்தி. அதே நடனம்னா தான் இயங்கிட்டு இருக்கோம். இப்ப நீங்களும் நானும் இயக்கிறதுக்கு சக்தி. சாக்கினி என்று பெயர். சர்வ மித்ரேசி, அதாவது உங்களுக்கு நல்ல நட்புகள் கிடைக்கணும், நல்ல ஒரு கான்டாக்ட்ஸ் கிடைக்கணும். ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, கடைக்கு நாலு பேர் வரணும், நாலு பேர் நல்ல விதமா பேசணும், பணத்தை கொடுக்கணும், உங்களுக்கு அமையக்கூடிய நட்பு நல்ல நட்பா இருக்கணும். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நட்பு சரியாக அமைவதில்லை. தீய நண்பர்கள், தீய பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் தீரணும்னா அந்த சாக்கினின்ற தேவதையை சொல்வாங்க. அநாகத்த சக்கரம். அவளும் அங்கே திருமுருகனை வேண்டி வணங்கி கொண்டிருக்கின்றாள். அதை தவிர ஹாக்கினி, சிலர்லாம் சொல்லுவாங்க எனக்கு மூன்றாவது ஐ, தேர்ட் ஐ அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா. இந்த தேர்ட் ஐ ஆக்டிவேஷன்லாம் எங்க நடக்கும்னா ஹாக்கினின்ற தேவதை, ஓம்காரத்தோடையவர். இவங்கெல்லாம் யாரை வழிபடுறாங்களா?
திருப்பரங்குன்றம் முருகன்.
திருப்பரங்குன்றத்திலே முருகப்பெருமானை அனுதினமும் வழிபட்டு அவர்கள் அந்த சக்தியை அடைகிறார்கள். அப்போ நம்ம உடம்புல ஆறு சக்கரத்தையும் இயக்கக்கூடிய தேவதைகள் ஆறுமுகனை வேண்டி ஆறுதலை அடைகிறார்கள். அவர்களுக்கு வேண்டிய அந்த சக்தியை சக்திவேலனை வடிவேலனை வணங்கி வேண்டி வரம் பெறுகிறார்கள். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த ஒரு சீக்ரெட் சொன்னேன் இல்லையா, இது ஒரு சித்தர் மரபிலே, பாம்பாட்டி சித்தர் மரபிலே மட்டும் வந்தவர்கள் அறியக்கூடியது. அதனால தான் வராகி என்ன செய்கிறா, யுத்தத்துக்கு போகும் பொழுது முருகப்பெருமானின் அருளை பெற்று அந்த ஆறு தேவதைகளையும் தன்னோட வச்சுக்கிட்டாளாம்.
நிறைய பேர்
ஓ, வாராகி அம்மாவே வந்துட்டு யுத்தத்துக்கு போகும்போது முருகனை வழிபட்டுட்டு போவாங்க.
வழிபட்டுட்டு அந்த ஆறு தேவதைகளுடைய வடிவத்தையும் தன்னை சுற்றி வைத்து கொண்டு செல்லும் பொழுது சிங்கத்தில் செல்கிறாள் யுத்தத்துக்கு.
ம்.
அதுக்கு பேரு, வடிவத்துக்கு பேரு வஜ்ர யோகினி அப்படின்னு பேரு. இது வந்து சக்கர சம்வாரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திபெத்தியன் புத்திஸ்ட் ட்ரெடிஷன் இருக்கு இல்லையா, அதில் சொல்லக்கூடிய ஒரு ரகசியம். இது சராசரியா புத்தகங்கள்ல கிடைக்காது, தாந்திரிக மார்க்கத்துல சொல்லக்கூடியது. செல்லும் பொழுது சிங்கத்திலே செல்கிறாள் அமர்ந்து. திரும்பி வரும்பொழுது அந்த அம்மா சந்தோஷத்துல எப்படின்னா குதிரைகளிலே வருகிறாள். அதனால்தான் அவ மந்திரத்துல இந்த டக டக டகன்ற சத்தம் இருக்கும். எங்கெல்லாம் முருகன் கோயில் இருக்கோ அங்கே வராகியின் ஒரு வடிவமும் இருக்கும். காரணம் என்னன்னா, அந்த கூஷ்மாண்டன்ற அரக்கன் கேட்கிறான், என்ன, என்னை பராசக்தியானவள் எதிர்க்க வேண்டும், ஒரு பெரிய வரம். எதிர்க்கும் பொழுது ஒரு பெண்களுக்கே உரிய அழகு என்பதுதான் ஒரு பெண்கள் ரொம்ப விரும்புவாங்க. ஒரு வராக முகமோ ஏதோ ஒரு முகத்தை எடுத்துக்கொண்டுதான் என்னை எதிர்க்க வேண்டும். எதிர்க்கும் பொழுது தான் பையன்கிட்ட போய் கேட்டு அவ பவரை வாங்கிட்டு வந்து சண்டை போடணும். எப்பவுமே உலகத்தையே ஆளக்கூடிய பராசக்தி யாரிடமாவது போய் கையேந்துவாளா? கையேந்துறது நடக்கக்கூடிய காரியமா? உடனே யோசிச்சா, அடமுட்டாளே சுகுஷ்மாண்டா, நீ இப்படி பண்ணிட்டியா, இரு வராக முகத்தை எடுத்துக்கொள்கிறேன், இந்த அழகுன்ற ஆஸ்பெக்டை என் குழந்தைங்களுக்காக உலக நன்மைக்காக ஒதுக்கி வைக்கிறேன். கையேந்தணும்னு தானே சொன்னேன், என் பையன்கிட்டயே போறேன். திருப்பரங்குன்றத்திலே முருகப்பெருமான் இருக்கின்றான். முருகா முத்துக்குமரா வடிவேலா சண்முகா குஹா கந்தா கடம்பா கார்த்திகேயா சண்முகத்து வாழ் அரசே என் அப்பனே வேலாயுதா அப்படின்னா. உடனே அவன் அம்மா அப்படின்னா, என்னப்பா வேணும்? இல்லம்மா, உன்னை சுத்தி தினமும் அந்த ஆறு தேவதைகள் வணங்குறாங்களே, அவங்களை என்னோட அனுப்பி வை அப்படின்னா. இவ ஆறு பேரும் புடை சூழ அந்த பராசக்தியானவள் வராக ரூபம் எடுக்கின்றாள். வஜ்ர யோகினியானவள் வஜ்ர வாராகியா மாறிட்டா. மாறி வந்த உடனே கூஷ்மாண்ட, நான் உன்னோட குழந்தை தானே அம்மா, தப்பு பண்ணிட்டேனாமா, என்னை மன்னிச்சிருமான்னு அழுதான். அழுத உடனே அவ சொன்னா, தெரியாம பண்ணிட்டப்பா அப்படின்னு சொல்லி அவனையும் அனுகிரகம் செய்தாள். இந்த கதையை கேட்டவர்களுக்கும் நன்மை உண்டாகும். மீண்டும் வருகிறாள். அப்போ திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகன் எதற்கு உதவுவான்? வெற்றிக்கு உதவுவான். செவ்வாய் திசையில என்ன வரத்துக்கு வாய்ப்புண்டு? சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. அந்த சண்டை சச்சரவுகள் தீர வேண்டும், ஒரு சத்காரியம் நடக்க வேண்டும், நன்மைகள் சேர வேண்டும். காரணம் என்னன்னா, ஜாதகத்துல பிரேத பாதா அப்படின்னு ஒண்ணு உண்டு.
பிரேத பாதா.
பிரேத பாதா.
ம், ம்.
சில வீட்டுக்குள்ள போவோம், ஏதோ ஒரு அழுத்தம் இருக்குங்க சார் அந்த வீட்டுக்குள்ள, ஏதோ ஒரு பய உணர்வு இருக்கு சார், ஏதோ ஒரு காத்து சேட்டை இருக்குங்க அப்படின்வாங்க. இதை ஜாதகத்துல கண்டுபிடிக்கணும் அப்படின்னா தூமா அப்படின்ற ஒரு கிரகம் உண்டு, இந்திரசாப்பான்னு ஒண்ணு உண்டு. அதே போல மாந்தி, குளிகன், அர்த்த பிரகரணம்லாம் இவையெல்லாம் துணை கிரகங்கள். மெயின் சார்ட்ல யாருக்கும் தெரியாது அதிகமா.
இவை பிரேத பாதா என்ற ஒரு நிலையை உண்டு செய்யும். அதுதான் இந்த காத்து கருப்பு சேட்டையெல்லாம். சிலருக்கு ஜாதகம்லாம் நல்லா இருக்கும், இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிப்பாங்க. அது போல மாட்டிக்கும் பொழுது ஒரு தடவை நக்கீரருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது. நக்கீரர் என்று சொல்லக்கூடியவர் தான் சிவபெருமானையே எதிர்த்து கேள்வி கேட்டவர். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னவர். உடனே என்னதான் இருந்தாலும் சிவ அபராதம் மிகப்பெரிய ஒரு வினையை தந்துவிட்டது. நக்கீரர் மனம் வருந்துகிறார். அதற்காக பூமியில் வந்து சிவபெருமானை தவம் செய்கிறார். எங்க செய்கிறார்? திருப்பரங்குன்றத்தில் செய்கிறார். நிறைய பேர் என்ன நினைக்கிறான், என்னால திருக்கையிலைக்கு செல்ல இல்லையே. அப்போ தவறு செய்தது திருக்கைலை வாசனிடம், யாருக்கிட்ட? சிவபெருமான் கிட்ட. தவம் செய்வது எங்கே? திருப்பரங்குன்றத்துல. அது எதை உணர்த்துறார் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய சக்தி தான் இங்கேயும் திருப்பரங்குன்றத்திலே இருக்கிறது என்பதை நக்கீரர் உணர்த்துகிறார். என்ன சொல்றாருன்னா, ஐயா அப்பனே, நான் தெரியாமல் தவறு செய்து விட்டேன் அப்படின்னு கேட்கிறார். அப்ப என்ன தெரிஞ்சுக்கணும்? திருக்கையிலை செய்யல இயலாதவர்கள் திருப்பரங்குன்றம் சென்றாலே போதுமானது. அது போதுமானதுன்னு அதை விட சிறப்பானதுன்னு கூட சொல்லிடலாம். திருக்கையிலை சிவனிடம் தவறு செய்த நக்கீரப் பெருமான் திருப்பரங்குன்றத்திலே உட்கார்ந்து பெருமானை தவம் செய்து கொண்டிருக்கிறார். அங்கே ஓடையில பார்க்கிறார், நீரிலே பார்க்கிறார். ஒரு இலை விழுகிறது. இது பாதி மீனாகவும் பாதி பறவையாகவும் மாறிடுது. ஒரு விசித்திரமான பொருளை பார்த்துட்டா நமக்கே என்னன்னு பார்க்க தோணும். அதை போல பார்த்த உடனே அவர் கேட்கிறார், என்னப்பா இது? ஒரு பூதம் வருகிறது. சிவ அபராதம் செய்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை நான் பிடிச்சி வச்சிருக்கேன், உன்னையும் பிடிக்க போகிறேன் என்கிறது. சரி அப்படின்னு போட்டு பாதாள லோகத்துக்கு இழுத்துட்டு போயிடுது. நாமும் ஏதோ ஒரு நிந்தனையை செய்து விடுகிறோம், இறைவனை தவறாக பேசி விடுகிறோம். உடனே திருமுருகாற்று படை என்று இயற்றுகிறார். உடனே முருகப்பெருமான் வருகிறார். அங்கே இருக்கக்கூடிய பூதத்திடமிருந்து நக்கீரர் உட்பட தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை மீட்கிறார். இதை நேரடியா பொருள் கொள்றதோட இப்படியும் பொருள் கொள்ளலாம். கலியுகத்திலே நாம் அனைவரும் ஒரு மாயையிலே சிக்கியிருக்கிறோம். இந்த மாயை உதாரணமா நம்ம சொல்றான், டபிள்யூன்ற எண்ணுக்கு நம்பர் என்ன? ஆறு அப்படின்றாங்க. இந்த ஆறை திருப்பி போட்டா என்ன வரும்னு எல்லாருக்கும் தெரியும், ஒன்பதுன்ற எண்.
ஒன்பது. ம்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே சிக்கி இருக்கிறோம். இதை மீட்கப் போவது யார்?
முருகன்.
முருகப்பெருமான் மீட்பார். திருமுருகாற்று படை மீட்கும், திருப்பரங்குன்றம் மீட்கும். ஏன்னு சொன்னா பரம் என்று சொன்னாலே பரம்பொருள், பரம சத்துவ தத்துவன், பரம வித்தக வினோதகன் என்றெல்லாம் எந்த பொருள் மிக மிக உயர்வாக இருக்கிறதோ அதை தான் பரம் அப்படின்னுவோம். அப்போ வித்தையிலேயே அபர வித்யா அப்படின்னு உண்டு. உலகியெல்லாம் நம்ம படிக்கக்கூடியதெல்லாம் அபர வித்யா. ஏனெனும் பரவித்யா என்று ஒன்று உண்டு, பரமேஸ்வரி என்ற வார்த்தை உண்டு. அப்போ யார் அது? பராசக்தி என்றும் சொல்லுவோம். அந்த நிலையிலே விற்றிருக்கக்கூடிய இடம் திருப்பரங்குன்றம்.
இதே போல இந்த திருப்பரங்குன்றத்திலே இன்னொரு சிறப்பு என்ன? யுத்தத்திலிருந்து மீட்டதும் அங்கே இந்திரன் வருகிறான். தன் மனைவி சசிதேவியுடன் தெய்வானை திருமணம் நடைபெறுகிறது. அது மகிழ்ச்சியாக அங்கே அனைத்து தேவரும் மூவரும் வாழ்த்துகின்றனர். எனவே மூலாதார சக்கரத்தை குறிப்பிடக்கூடிய மண் தத்துவம் என்ற பிருத்திவி தத்துவத்துக்குரிய லம்கார பீஜம் விளங்கக்கூடிய ஆறு தேவதைகள், நான் சொன்னதைப் போல தாந்திரீக தேவதைகள் அனுதினமும் வழிபடக்கூடிய அந்த திருப்பரங்குன்ற முருகனை அனுதினமும் அவர் சம்பந்தப்பட்ட பாடல்களை கேட்பது, அவர் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு காட்சிகளை காண்பது, இயன்றால் திருப்பரங்குன்றமே சென்று வருவது. இந்த ஏழு ஆண்டுகள்ல ஏனென்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்தை உருவாக்கியவன் முருகப்பெருமான். கங்கைக்கும் மானசரோவருக்கும் இணையான தீர்த்தம் வேலால் உண்டானது, வேலாயுதத்தால் உண்டானது. வேலாயுதன் வேதனைகள் தீர்க்க வல்லவன். இந்த வரக்கூடிய ஏழு ஆண்டுகள் அந்த நிலையில் இருக்கக்கூடிய அந் எப்படி சொல்லுவாங்கன்னா, எந்த நிலையிலிருந்தும் காப்பாற்றக்கூடிய அந்த கந்த கடவுளை திருப்பரங்குன்றம் சென்று மதுரையிலே தங்கி ஏதோ ஒரு நாள் இரு நாள் வணங்கி வழிபட்டு வந்தால் வேதனைகள் தீர்க்க காண்பார்கள். அது எந்த நாளாக இருந்தாலும் சரி. எனினும் வரக்கூடிய ஏழு ஆண்டுகள் மிக மிக முக்கியமானதாக உலக வரலாற்றிலே அமையும். பல்வேறு மாற்றங்களை பலரது வாழ்க்கையிலே தோற்றுவிக்கும். இயன்றவர்கள் தங்களால் முடிந்தால் திருப்பரங்குன்றத்தை ஒரு முறையேனும் இந்த ஏழு ஆண்டுகளுக்குள் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். உங்கள் ஏழு தலைமுறையும் சிறப்பாக வாழ்ந்துவிடும்.
சூப்பர் ஐயா. ஸோ இந்த ஆகஸ்ட் மாசத்துல ஆரம்பிக்க போற செவ்வாய் திசை, இந்தியாவுக்கு ஆரம்பிக்க போற இதுல வந்துட்டு நிறைய, அதாவது என்ன சொல்றது, விபத்துகள், ஆஹ் போர் சூழல் இதெல்லாம் சொல்றீங்க, அணு ஆயுதம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கூட இருக்குன்னு. ஸோ இந்த இதுல இருந்தெல்லாம் விடுபடணும்னா முருகனை சரணடையணும். அதுவும் குறிப்பா திருப்பரங்குன்றம் முருகனுக்கு இந்த இதெல்லாம் அகற்றும் அளவுக்கு வந்துட்டு நம்ம போயிட்டு வேண்டிட்டு வந்தோம்னா அனைத்தும் நல்ல விதமா நடக்கும்.
ஆமா ஆமா ஆமாமா
ஸோ இப்போ இந்த ஆகஸ்ட்ல ஆரம்பிக்க போற செவ்வாய் திசை, இந்தியாவுக்கு ஆரம்பிக்க போற செவ்வாய் திசையினால போர் சூழல், அணு ஆயுதம், அதிக விபத்துகள் இதெல்லாம் இருக்குன்னு சொல்றீங்க. இதுல இருந்து விடுபடணும்னா முருகனை சரணடையணும். அதுவும் திருப்பரங்குன்றம் முருகனுக்கு வந்துட்டு மிகப்பெரிய சக்தி இருக்குன்றீங்க இந்த மாதிரி தீயதுல இருந்து வெளியே வர்றதுக்கு. ஸோ மக்கள் இந்த ஏழு ஆண்டுகள்ல எப்பெல்லாம் முடியுதோ திருப்பரங்குன்றம் போயிட்டு வரலாம்.
ஆமா.
நன்றி ஐயா.
நன்றி.